போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் ஐம்பத்து ஐந்து. ரகோத்தமன் அண்ணா, இப்போ நான் வெயில்ல உட்கார வேண்டிய அவசியம் இல்லை தானே? சவால்ல நான் ஜெயிச்சிட்டேனா என்றான் சமரன். அதை கேட்டவுடன் ரகோத்தமனுக்கு கோபம் வந்துவிட்டது. ஆனால் அவன் கோபத்தை முகத்தில் காட்டாமல் வஞ்சகமாக சிரித்துக்கொண்டே சமரனை நெருங்கிச் சென்று அவனுடைய தோளில் தட்டியபடி சமரனின் காதருகே கிசுகிசுத்தான். நல்லது, நீ ரொம்ப வலிமையானவன் தான் தம்பி. ஆனா அதை நினைச்சு ரொம்ப பெருமைப்படாத. ஏன்னா இத்தோட எல்லாம் முடிஞ்சிடல, இது வெறும் ஆரம்பம்தான். இனிமேதான் நீ பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. உன்னை விட சக்தி வாய்ந்தவர்கள் நிறைய பேர் இந்த பள்ளியில இருக்காங்க. இவ்ளோ திமிரு இங்க இருக்கிற யாருக்கும் பிடிக்காது. அது மட்டும் இல்ல, உன்னோட இந்த நடத்தையால உனக்கு நிறைய எதிரிகள் கூட இங்க உருவாகலாம். உன் மேல இருக்கிற அக்கறையில தான் சொல்றேன், கொஞ்சம் உன்னோட திமிரை குறைச்சிக்கோ, அதுதான் உனக்கு நல்லது. அப்புறம் வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்ல, சரியா? உடம்ப பாத்துக்கோ தம்பி, ஜாக்கிரதையாரு. எங்களை பகைச்சுக்கிட்ட நிறைய பேரு காணாம போயிருக்காங்க. என்ன எப்படின்னு எனக்கு எதுவும் தெரியாது. நீ என்ன அப்படி சந்தேகமா பார்க்காத. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுக்கு தான் சொல்றேன். நீயும் அவங்கள மாதிரி காணாம போயிடாத என்றான். இதை கேட்ட சமரன் தலையசைத்து சிரித்துக்கொண்டே, <laughs> உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி அண்ணா, உங்க அறிவுரைகளுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட நடத்தைய பத்தி நீங்க வருத்தப்படாதீங்கண்ணா. ஏன்னா நீங்களே இந்த பள்ளியில இருக்கீங்களே, உங்களை விட்டுட்டு என்ன யாரும் எதிரியா நினைக்க மாட்டாங்க. அதனால நான் கண்டிப்பா காணாம போக மாட்டேன் என்றான் சமரன். சமரனின் பேச்சை கேட்டு ரகோத்தமன் அவனை கோபமாக பார்க்க ஆரம்பித்தான். சமரன் முட்டாள் இல்லை என்பதை அவன் புரிந்து கொண்டான். அதனால் அவனுக்கு முன்னால் ஒரு போலி புன்னகையால் எந்த பயனும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு வெளிப்படையாக முறைக்கத் தொடங்கினான். இந்த பகையின் அடித்தளம் தவறான புரிதலிலிருந்து தொடங்கியது என்றாலும் ரகோத்தமனின் நடத்தையை பார்த்த பிறகு சமரன் அவனிடம் ஜானகியை பற்றி உண்மையைச் சொல்ல முயற்சிக்கவில்லை. ரகோத்தமனுக்கு இருந்த கோபத்தில் அவன் சமரனை ஆயிரம் துண்டுகளாக வெட்ட விரும்பினான். அதே நேரம் சமரன் மற்றவர்களைப் போல ஒரு சாதாரண மாணவன் அல்ல என்பதையும் அவன் புரிந்து கொண்டான். அதனால் இப்போதைக்கு அவனுடன் சண்டை போட வேண்டாம் என்று முடிவு செய்து சமரனை பார்த்து தாழ்ந்த குரலில், டே தம்பி, உன் திமிரை கொஞ்சம் குறைச்சிக்கோ. இல்லைன்னா உன்னோட பள்ளி வாழ்க்கை படு மோசமானதா தான் இருக்கும். ஆனா நீ எதுக்கும் கவலைப்படாத, உன்னை கவனிச்சுக்கத்தானே நான் இருக்கேன். உன்னோட திமிரை குறைக்க என்ன செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன்னை எப்படி சரி பண்றேன்னு நீயே பார்க்க தானே போற என்று வஞ்சகமாக கூறினான். <laughs> நீங்க எனக்கு பாடம் சொல்லித் தர போறீங்களா? எனக்கு இந்த பள்ளிக்கூடத்தை பத்தி எதுவும் தெரியாதுதான். ஆனா நீங்க இப்படியே பேசிட்டு இருந்தா நீங்க நிச்சயமா பாஞ்சால நகரத்துக்குள்ள கால் எடுத்து வைக்க முடியாது. அங்க வந்தா நான் உங்க திமிரை அடக்கி உங்களை சரி பண்ண வேண்டியதா இருக்கும்.
அதனால கம்முன்னு வாயை மூடிட்டு கிளம்புங்கண்ணா ம் என்றான் சமரன். அவன் பேச பேச ரகோத்தமனின் கண்கள் கோபத்தில் தீப்பிழம்பு போல சிவந்திருந்தது. சமரனுடைய கண்களிலும் அதே அளவு கோபம் இருந்தது. சமரனின் கண்களில் கோபத்தை பார்த்தபோது ரகோத்தமனுக்கு அவன் இதற்கு முன் எப்போதோ எதிர்கொண்ட ஒரு மந்திர ஓநாயை பார்த்த அந்த பயங்கரமான தருணம் நினைவுக்கு வந்தது. ஓநாயின் கண்களிலும் இதே மாதிரியான ஒரு கோபம் இருந்தது. சமரனை பார்த்த ரகோத்தமனுக்கு அந்த ஓநாய் நினைவுக்கு வந்தது. திடீரென்று பயத்தில் அவனுடைய தொண்டை வறண்டு விட்டது. இருவரும் ஒருவரை ஒருவர் முறைத்துக் கொண்டிருக்க அப்போது திடீரென ஒரு பெண்ணின் இனிமையான குரல் கேட்டது. சபாஷ், இந்த பையன் உண்மையிலேயே அற்புதமானவன். நான் இத்தனை நாளைக்கு அப்புறம் ஒரு வழியா பொக்கிஷத்தை கண்டுபிடிச்சிட்டேன் போல இருக்கு என்றது அந்த குரல். அந்த கனிவான குரலை கேட்ட உடனே சமரனின் கோபம் மறைந்து விட்டது. குரல் வந்த திசையை நோக்கி திரும்பினான். மேடையில் பச்சை நிற உடை அணிந்த ஒரு நடுத்தர வயது பெண் நின்று கொண்டிருந்தாள். அவள் சமரன் மற்றும் அங்கிருந்த அனைவரையும் பார்த்து உள்ளன்போடு புன்னகைத்தாள். அந்த பெண்ணின் முகத்திலிருந்து வெளிப்பட்ட பிரகாசம் அனைவரையும் அவளை நோக்கி ஈர்த்து கொண்டிருந்தது. அவள் கண்கள் ஆழ்கடலைப் போல அமைதியாக இருந்தது. அவள் மற்றவர்களை விட வயதில் பெரியவளாக இருந்தாலும் இன்னும் இளமையாகத்தான் தோற்றமளித்தாள். அவளை பார்த்தவுடன் சமரனின் முகத்தில் ஒரு புன்னகை மலர்ந்தது. அவனால் அந்த பெண்ணின் மீதிருந்து பார்வையை விலக்க முடியவில்லை. இந்த நிலை சமரனுக்கு மட்டுமல்ல, அங்கிருந்த அனைத்து மாணவர்களின் மனநிலையும் அப்படித்தான் இருந்தது. அவளை கண்ட ஜானகி திடீரென மகிழ்ச்சியுடன் கத்தினாள். யாத்ராமா, தினமும் நான் உங்களை நினைச்சிட்டே தான் இருப்பேன். உங்களை நினைக்காத நாளே இல்லை தெரியுமா என்று சொல்லிக்கொண்டே ஜானகி அவளை நோக்கி ஓடினாள். அவள் யாத்ராவுக்கு அருகில் சென்றவுடன் ஜானகி அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். ஜானகி மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்த யாத்ரா சிரித்துக்கொண்டே, எப்படி இருக்க ஜானகி, உன்னோட விடுமுறை எப்படி போகுது என்று கேட்டாள். புன்னகை மாறாத முகத்தோடு ஜானகி அவளுக்கு பதிலளித்தாள். ரொம்ப மோசம்னு சொல்லிட முடியாது, அதை விடுங்கம்மா, நீங்க முன்ன விட இப்போ ரொம்ப அழகா இருக்கீங்க. இது இப்படியே தொடர்ந்தா எல்லா ஆண்களோட பார்வையும் உங்க மேலதான் இருக்கும். மத்த பொண்ணுங்களை பத்தியும் கொஞ்சம் யோசிங்கம்மா என்றாள். இதை கேட்ட யாத்ரா சற்று வெட்கத்துடன் ஜானகியின் மேலிருந்த கண்களை விலக்கி தன் இனிய குரலில், ஜானகி, நீ இவங்களைத்தான் உன்னோட அழைச்சிட்டு வந்தியா? இவங்க எல்லாரையுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றாள். யாத்ராமா, உங்க வாயிலிருந்து இதை கேட்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு இவங்களையெல்லாம் கண்டிப்பா பிடிக்கும்னு எனக்கு அப்பவே தெரியும். ஆனா இந்த ரகோத்தமனுக்கு தான் அது புரியவே இல்லை. அவனுக்கு தலைகணம் அதிகமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன் யாத்ராமா. அதை புரிய வைக்க தான் முயற்சி பண்ணிட்டு இருந்தோம் என்றாள். அப்படி இல்லை ஜானகி, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. அவன் உன்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறான்னு உனக்கே நல்லா தெரியும் தானே. நீ கொஞ்சம் அவன் இடத்துல இருந்து யோசிச்சு பாரேன். நீ யாரையாவது விரும்புறேன்னு வச்சுக்கோ, அந்த யாரோ ஒருத்தன் வேற ஒரு பொண்ணோட நெருங்கி பழகிறத பார்த்தா உனக்கு எப்படி இருக்கும்னு நினைச்சு பாரு. அப்படி யோசிச்சு பார்த்தா நிச்சயமா உனக்கு ரகோத்தமனோட மனநிலை நல்லாவே புரியும் என்றாள் யாத்ரா.
நீங்க சொல்றதெல்லாம் உண்மையாவே இருக்கட்டும், ஆனா இன்னைக்கு அவன் செஞ்ச காரியத்துக்கு அப்புறம் நான் அவனை ரொம்ப அதிகமா வெறுக்க ஆரம்பிச்சிட்டேன் என்று கோபமாக கூறினாள். இதை பார்த்த யாத்ரா ஒரு மெல்லிய புன்னகையை மட்டுமே வெளிப்படுத்திவிட்டு மேடையின் விளிம்பிற்கு வந்து நின்று கொண்டாள். அங்கே கூடியிருந்த மாணவர்களை பார்த்து, நீங்க எல்லாருமே இப்போ மேடைக்கு வரலாம் என்று அழைத்தாள். இதை கேட்டவுடன் மேடைக்கு வெளியே சுட்டெரிக்கும் வெயிலில் நின்று கொண்டிருந்த மாணவர்கள் அனைவரும் நிம்மதி பெருமூச்செறிந்தனர். அவர்கள் உடனே எழுந்து நிழலுக்கு கீழே வந்தனர். வெயில்ல காத்திருக்கிறது எவ்வளவு கொடுமையா இருக்கும்னு தெரியும். ஆனா நீங்க எல்லாரும் ரொம்ப பொறுமையா காத்திருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு எல்லாம் இந்த பள்ளியில சேர்றதுல எவ்வளவு ஆர்வம் இருக்குன்னு இது காட்டுது என்றாள். அவளுடைய பாராட்டு வார்த்தைகளை கேட்ட பிறகு மாணவர்கள் அத்தனை நேரம் வெயிலில் பட்ட வேதனைகளை மறந்து மகிழ்ச்சி அடைந்தனர். மேடைக்குள் வந்த பிறகு அந்த பெரிய மேடையை சுற்றி பார்த்தார்கள் மாணவர்கள். அனைவரும் உள்ளே வருவதை பார்த்த யாத்ரா சமரனை பார்த்து, இதோ பாருப்பா, ரகோத்தமனோட எண்ணம் ஒன்னும் அவ்வளவு மோசமானது இல்ல. அவன் மேல கொஞ்சம் பொறாமப்பட்டான். அதனால ஒரு கோபத்துல தான் இப்படியெல்லாம் நடந்துகிட்டான். மத்தபடி நீ நினைக்கிற அளவுக்கு அவன் ஒன்னும் மோசமானவன் இல்ல. எனக்கு அவனை ரொம்ப நாளாவே தெரியும். அதனால நீ முதல்ல அவனை மன்னிச்சிடு என்றாள் யாத்ரா. சமரன் தன் பெருந்தன்மையை காட்டிக்கொள்ள, மன்னிக்கணுமா? நான் கோபமா இருந்தா தானே யாத்ராமா ரகோத்தமன் அண்ணனை மன்னிக்கணும். அவரோட வார்த்தைகளை நான் பெருசா எடுத்துக்கவே இல்லை. நான் அதையெல்லாம் அப்பவே மறந்துட்டேன். நான் மட்டும் இல்ல, அவரும் மறந்துட்டாரு. அவர் என்னை சிறப்பா கவனிச்சுக்கிறேன்னு வேற சொல்லியிருக்காரு. நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாவே மாறிட்டோமே என்று சொல்லிக்கொண்டே சமரன் ரகோத்தமன் தோள் மீது கையை போட்டுக் கொண்டான். இருவருக்கும் இடையே மிகவும் வலுவான நட்பு இருப்பது போல பாசாங்காக நடந்து கொண்டான் சமரன். இதை கண்டவுடன் அங்கே இருந்தவர்கள் அனைவரும் வாய்விட்டு சிரிக்க ஆரம்பித்தனர். யாத்ரா வருவதற்கு முன் சமரனும் ரகோத்தமனும் ஒருவரை ஒருவர் சண்டைக்கு தூண்டி விடுவதை அனைவரும் பார்த்திருந்தார்கள். ஆனால் இப்போது அப்பாவிகளைப் போல இருவரும் நட்பை பரிமாறிக்கொள்வது போல நடந்து கொள்வதை பார்த்து அனைவரும் வியப்போடு இருவரையும் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் சமரன் சொன்னதை கேட்டு யாத்ராவுக்கு பெரிதாக நம்பிக்கை ஏற்படவில்லை. ஏனென்றால் பல வருடங்களாக பலவிதமான மாணவர்களையும் அவள் பார்த்திருக்கிறாள். ஆனால் அவள் சமரனை நினைத்து மிகவும் சந்தோஷப்பட்டாள். ஏனெனில் பல வருடங்களுக்கு பிறகு அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மாணவனை ஒரு வழியாக கண்டுபிடித்து விட்டதாக உள்ளுக்குள் உணர ஆரம்பித்தாள். பிறகு யோசிப்பதை நிறுத்திவிட்டு இரண்டு மாணவர்களை அழைத்து மயக்கத்தில் இருந்த மணிமாறனை தூக்கி வரச் சொன்னாள். உடனே இரண்டு மாணவர்கள் மணிமாறனை யாத்ராவிடம் தூக்கி வந்தனர். அவள் அவனுடைய காயங்களை கவனமாக பார்க்கத் தொடங்கினாள். காயத்தை பார்த்தவள் ரகோத்தமனுக்கு பக்கத்தில் அப்பாவியாக நின்று கொண்டிருந்த சமரனையும் பார்த்தாள். அவனுடைய காயங்களைக் கண்டு அவள் சற்று ஆச்சரியப்பட்டாள். மயக்கத்தில் இருந்த மணிமாறனின் கைகளை தன் கைகளில் எடுத்து வைத்துக் கொண்டாள். இது அங்கிருந்த மாணவர்களை கொஞ்சம் பொறாமைப்பட வைத்தது. அப்போது யாத்ராவின் உடல் நீல நிற ஒளியால் பிரகாசிக்கத் தொடங்கியது. தனது சக்தியை பயன்படுத்தி மணிமாறனின் காயங்களை குணப்படுத்தினாள். நீர் சக்தி அனைத்து சக்திகளையும் விட மென்மையானது என்பதை அனைவரும் அறிந்திருந்தார்கள். எனவே காயங்களை விரைவாக குணப்படுத்துவதில் இது மிகவும் பயனுள்ளதாகவும் இருந்தது.
அதனால்தான் நீர்மூல சக்தி கொண்டவர்கள் சிறிய வைத்தியர் என்றும் அழைக்கப்பட்டனர். ஏனெனில் ஒரு மருத்துவர் தனது மருந்தை கொண்டு ஒருவரை குணப்படுத்துவதைப் போலவே நீர் சக்தி கொண்டவர்கள் யாருடைய காயங்களையும் தங்கள் சக்தியால் குணப்படுத்த முடியும். அதனால்தான் பல போர்க்குழுக்கள் நீர்மூல சக்தி கொண்டவர்களை தங்கள் அணியில் சேர்க்க விரும்பினார்கள். ஏனெனில் போரின் போது இரண்டு அடிப்படை சக்திகள் மட்டுமே அவர்களை குணப்படுத்த முடியும். ஒன்று நீர் உறுப்பு சக்தி மற்றும் மர உறுப்பு சக்தி. யாத்ராவின் சக்தியின் காரணமாக மயக்கமடைந்த மணிமாறன் மெதுவாக சுயநினைவுக்கு வரத் தொடங்கினான். மெல்ல கண்களை திறந்து பார்த்தான். அவன் கண்களை திறந்தவுடன் அருகிலிருந்த ஆசிரியரை பார்த்த பிறகுதான் அங்கே என்ன நடந்தது என்று மெல்ல மெல்ல அவனுக்கு புரிய ஆரம்பித்தது. அப்போது அவன் தனது காயத்தை பார்த்தான். காயம் முற்றிலும் ஆறியிருந்தது. அதைக் கண்டு அவன் அதிர்ச்சி அடைந்தான். அவனது பார்வை சமரன் மேல் விழுந்தது. மணிமாறா, இப்போ உனக்கு பரவாயில்லையா என்றாள் யாத்ரா. அவன் தலையசைத்து அவளிடம் நன்றி தெரிவித்தான். ரொம்ப நன்றிமா, நான் இப்போ நல்லா இருக்கேன் என்றான். ரொம்ப சந்தோஷம் என்று சொல்லிவிட்டு யாத்ரா அங்கிருந்து எழுந்து சென்று மேடையின் மையத்தில் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டாள். அவள் நாற்காலியில் அமர்ந்தவுடன் அனைத்து மாணவர்களையும் மேடையிலேயே அமரச் செய்தாள். அதன் பிறகு அனைவரையும் ஒருமுறை பார்த்துவிட்டு தனது மோதிரத்தை தடவி அதிலிருந்து ஒரு பச்சை நிற காகிதத்தையும் பேனாவையும் வரவழைத்து தன்னுடன் வைத்துக் கொண்டாள். அதன் பிறகு அவள் அனைவரையும் பார்த்து, உங்க எல்லாருக்குமே முதல்ல என்னோட வாழ்த்துக்கள். நீங்க எல்லாருமே தைரியமா இங்க வந்து தேர்வுல கலந்துகிட்டு சவால்களை ஜெயிச்சிருக்கீங்க. சேர்க்கைக்கு கூட ஏறக்குறைய தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. இது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் என்பதை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றாள். இப்படி சொன்ன உடனே அனைவரும் ஆச்சரியத்துடன் ஒருவரை ஒருவர் பார்க்க ஆரம்பித்தனர். ஒருவேளை அடுத்தபடியாக இன்னும் வேறு ஏதாவது சுற்றி இருக்குமோ என்று எல்லாரும் திகைத்தார்கள். மாணவர்களே, இங்க சேரணும்னா குறைஞ்சது எட்டு நட்சத்திர சக்தியோட இருக்கணுங்கிறது இந்த பள்ளியோட விதி. அது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால நாம இப்ப என்ன செய்ய போறோம் தெரியுமா? வகுப்பு பிரிக்க போறோம். அதனால உங்க எல்லாரோட சக்தியின் அளவை பத்தி நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன். உங்க சக்தி நிலை எட்டுனா நீங்க எட்டாவது வகுப்பு தான். இது ஆரம்ப நிலை. இதுவே உங்க சக்தி ஒன்பது நட்சத்திரங்களா இருந்தா நீங்க ஏழாம் வகுப்பு. ஒரு நட்சத்திரம் கொண்ட அபராஜிதனா இருந்தா ஆறாம் வகுப்பு. இரண்டு நட்சத்திரம் கொண்ட அபராஜிதனா இருந்தா ஐந்தாம் வகுப்பு. மூன்று நட்சத்திரம் கொண்ட அபராஜிதனா இருந்தா நான்காம் வகுப்பு. நாலு நட்சத்திரம் கொண்ட அபராஜிதனா இருந்தா மூன்றாம் வகுப்பு. இதுலயே மிக உயர்ந்த வகுப்பு தான் ஒன்னாவது வகுப்பு. ஐந்து நட்சத்திர சக்தி கொண்ட வகுப்பு இரண்டாவது வகுப்பு. கடந்த பத்து வருஷத்துல இரண்டாவது வகுப்பு அடைஞ்சது ஒரே ஒருத்த மட்டும்தான். உண்மையை சொல்லணும்னா நான் உங்ககிட்ட இருந்து இரண்டாம் வகுப்பெல்லாம் எதிர்பார்க்கல. ஒரு மூணாவது இல்லைன்னா நாலாவது வகுப்பா இருந்தா போதும் என்றாள் யாத்ரா. அப்போது கூட்டத்தில் அமர்ந்திருந்தவர்கள் சமரனை குறித்து பேசிக் கொண்டார்கள். ஏய், அந்த பையன் எந்த வகுப்புக்கு கீழே வரான்னு இப்போ தெரிஞ்சிடும். எனக்கு என்னவோ அவனை பார்த்தாலே அபராஜிதன் தரத்துல இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இல்லைன்னா மணிமாறன் இப்படி புரட்டி எடுத்திருக்க முடியுமா சொல்லு என்று கூட்டத்தினர் அனைவரும் சமரனுடைய தகுதியை பற்றி தெரிந்து கொள்வதற்காக ஆர்வத்துடன் காத்திருந்தனர். ஜானகியின் தோழி அவளிடம், ஏ ஜானகி, உன்னோட உறவுக்கார பையன் இதுல எந்த வகுப்புக்கு கீழே வருவான்? அவனோட நட்சத்திர சக்தி என்ன என்று கேட்க ஜானகிக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. சமீப காலமாக அவள் சமரனிடமிருந்து அவனது நட்சத்திர சக்தியின் நிலையை பற்றி அறிய முடியவில்லை. அதனால் அமைதியாக இருப்பதே சரி என்று நினைத்தாள் ஜானகி. ஏனெனில் தவறாக எதையாவது சொல்லி தன்னைத்தானே தர்ம சங்கடமான சூழ்நிலைக்குள் தள்ளிக்கொள்ள அவள் விரும்பவில்லை. ம், அதான் இன்னும் கொஞ்ச நேரத்துல அவனே சொல்ல போறான்ல, அதை கேட்டு நீயே தெரிஞ்சுக்கோ என்று சாமர்த்தியமாக பதிலளித்தாள். எல்லாரும் ஒவ்வொருத்தரா எழுந்து உங்க பேரு உங்க வகுப்பு என்னன்னு சொல்லுங்க என்றாள் யாத்ரா. அப்போது மாணவர்களின் குரல்கள் ஒவ்வொன்றாக எதிரொலிக்கத் தொடங்கின. பாலமுருகன், வயது இருபத்தஞ்சு, ஒன்பது நட்சத்திரங்கள். சிலம்பரசன், வயது இருபத்தி ஐந்து, எட்டு நட்சத்திரங்கள். ஒன்றன் பின் ஒன்றாக அனைவரும் அவரவர் நட்சத்திரங்களை பற்றி சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அவர்கள் சொல்ல சொல்ல யாத்ரா தனது கையில் இருந்த பச்சை நிற காகிதத்தில் குறித்து வைத்துக் கொண்டாள். புதிய புதிய மாணவர்கள் ஒவ்வொருவராக வந்து கொண்டிருந்தார்கள். தங்களின் தரம் பற்றி கூறிய இருபது பேரில் யாரும் அபராஜிதன் தரத்தில் இல்லை. சமரனின் முறை வரும்போது யாத்ரா சந்தோஷப்பட்டாள். ஏனெனில் அந்த பையனிடம் ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதை அவள் உணர்ந்திருந்தாள். அவளும் சமரனுடைய சக்தியை பற்றி அறிய விரும்பினாள். ஏறக்குறைய எல்லோருடைய பார்வையும் சமரன் மீது பதிந்தது.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.